காலங்காலமாக நம்முடன் இணைந்திருக்கும் புத்திசாலி பறவை காகம். இந்த பறவையை சுற்றியே எத்தனையோ கதைகள், நம்பிக்கைகள், பழமொழிகள். ஐநூறு வருஷமா இல்ல, ஐந்தாயிரம் வருஷமா கூட நம்ம கலாச்சாரத்தோட பின்னி பிணைஞ்சிருக்கு இந்த காகம். காலையில கா கான்னு கத்துனா யாரோ விருந்தாளி வர்றாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி காகத்துக்கு சாப்பாடு வச்சா புண்ணியம்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு காகத்தோட கதையையும் நம்ம வாழ்க்கையோட அது எப்படி பின்னி பிணைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம முன்னோர்கள் காகத்தை வெறும் பறவையா பார்க்கல, அதுக்கு மேல ஒரு மரியாதைக்குரிய இடத்தை கொடுத்தாங்க. ஏன்னா காகம் ரொம்ப புத்திசாலியான பறவை. அதுக்கு ஞாபக சக்தி அதிகம். நம்ம வீட்டுல என்ன நடக்குது, யார் வர்றாங்க போறாங்கன்னு எல்லாத்தையும் கவனிக்கும். அதனாலதான் காகம் கரைஞ்சா விருந்தாளி வர்றாங்கன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, காகம் நம்ம முன்னோர்களோட ஆத்மான்னு கூட நம்புனாங்க. அதனாலதான் திவசம், சிரார்த்தம் போன்ற சடங்குகள்ல காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறோம். இது நம்ம முன்னோர்களுக்கு நன்றி செலுத்துற ஒரு வழி. காகம் வெறும் சடங்குகளோட மட்டுமில்ல, இயற்கையோட சமநிலையையும் பாதுகாக்குது. காகம் ஒரு சிறந்த சுத்தம் செய்யும் பறவை. அது இறந்த விலங்குகள், அழுகின உணவுகள் எல்லாத்தையும் சாப்பிட்டு சுற்றுப்புறத்தை சுத்தமா வச்சுக்கும். இதனால நோய்கள் பரவாமல் தடுக்கலாம். அது மட்டும் இல்ல, காகம் விவசாயத்துக்கும் உதவுது. வயல்வெளிகள்ல இருக்க பூச்சிகளை சாப்பிட்டு பயிர்களை பாதுகாக்குது. இப்படி இயற்கையோட பல விஷயங்கள்ல காகம் முக்கிய பங்காற்றுது. நம்ம மக்கள் காகத்தை சுத்தி நிறைய நம்பிக்கைகள் வச்சிருக்கிறாங்க. காகம் நல்ல செய்தி கொண்டு வரும்னு சிலர் நம்புனா, கெட்ட சகுனம்னு சிலர் பயப்படுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, காகம் ஒரு சாதாரண பறவைதான். அதுக்கு நல்லது கெட்டதுன்னு எந்த சக்தியும் இல்ல. நம்ம நம்பிக்கைகளும் பயங்களும் தான் அதுக்கு அர்த்தம் கொடுக்குது. அதனால் காகத்தை பார்த்தா பயப்பட தேவையில்லை. அதுவும் ஒரு உயிர், அதையும் மதிக்கணும். காகம் காலங்காலமா நம்மளோட வாழ்க்கையோட ஒரு அங்கமா இருக்கு. அது நம்ம கலாச்சாரத்துல, நம்பிக்கைகள்ல, இயற்கையோட சுழற்சியில பின்னி பிணைஞ்சிருக்கு. காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது ஒரு நல்ல விஷயம். அதுக்கு நன்றி செலுத்துறது மட்டும் இல்ல, இயற்கையை மதிக்கிறதுக்கும் ஒரு வழி. காகத்தை பார்த்தா பயப்படாம அதோட புத்திசாலித்தனத்தையும் இயற்கைக்கு அது செய்யும் உதவியையும் நினைச்சு பாருங்க. காகத்திற்கு சாதம் அளிப்பது ஒரு நல்ல செயலாக கருதப்படுகிறது. இது நமக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறது. தினமும் காகத்திற்கு சாதம் அளிக்கும் பழக்கம் நம் மனதில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. காகங்களுக்கு சாதம் அளிப்பது நம் மனதில் இரக்க உணர்வை வளர்க்கிறது. இது மற்ற உயிரினங்களுக்கும் உதவ வேண்டும் என்ற எண்ணத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது. காகத்திற்கு என்ன சாதம் அளிக்கலாம்? காகத்திற்கு சாதம் மிகவும் பிடித்த உணவு. நீங்கள் சமைத்த சாதத்தை ஆற வைத்து காகத்திற்கு அளிக்கலாம். தயிர் சாதம் காகத்திற்கு மிகவும் சத்தான உணவு. தயிர் சாதத்தில் சிறிது உப்பு சேர்த்து காகத்திற்கு அளிக்கலாம்.
எள் சாதம் காகத்திற்கு மிகவும் ஆரோக்கியமான உணவு. எள் சாதத்தில் சிறிது நல்லெண்ணெய் சேர்த்து காகத்திற்கு அளிக்கலாம். காகத்திற்கு சாதம் அளிக்கும் நேரம்: காலை நேரத்தில் சூரியன் உதயத்திற்கு பிறகு காகத்திற்கு சாதம் அளிக்கலாம். மதியம் அல்லது மாலையிலும் காகத்திற்கு சாதம் அளிக்கலாம். காகத்திற்கு சாதம் அளிப்பது எப்படி? காகத்திற்கு சாதம் அளிப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்வு செய்யுங்கள். அந்த இடத்தில் தினமும் காகத்திற்கு சாதம் வையுங்கள். காகம் சாதத்தை உண்ணும் வரை காத்திருங்கள். காகத்திற்கு சாதம் அளிப்பதன் நன்மைகள்: முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். சனியின் தோஷத்தை போக்கலாம். இயற்கையின் சமநிலையை பராமரிக்கலாம். மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் பெறலாம். இரக்க உணர்வை வளர்க்கலாம். காகத்திற்கு சாதம் அளிப்பது ஒரு எளிய செயல், ஆனால் அதன் நன்மைகள் அளப்பரியவை. எனவே தினமும் காகத்திற்கு சாதம் அளித்து அதன் மூலம் பல நன்மைகளை அடைவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எனது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.